வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் ஒரு தனி வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. அருமையான ஒரு வீடு, சூப்பரான ஒரு வீடு. 10,000 ரூபா வாடகை, 1,00,000 ரூபா advance with car parking also available. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் ஒரு தனி வீடு ஒன்று வாடகைக்கு வந்திருக்குங்க. 10,000 ரூபா வாடகை, 1,00,000 ரூபா அட்வான்ஸு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபம் பொதிகை நகர்கிட்ட இருக்குங்க. இது பார்க்குறது ஃப்ரண்ட் ஏரியா, டூ வீலர் பார்க்கிங்கும் இருக்குது, கார் பார்க்கிங்கும் இருக்குது, கார் பார்க்கிங் ஷெட்டோடு இருக்குங்க. இப்போ டூ வீலர் பார்க்கிங் பார்த்துக்கிட்டீங்க. இது வந்து திண்ணை ஏரியா. திண்ணை ஏரியாவே ஃப்ளோர் டைல்ஸ் பண்ணி சூப்பராக இருக்குங்க. ரெண்டு ஃபேனெல்லாம் வந்துடுதுங்க. ஃபேன் ஃபிட்டிங்ஸ்லாம் இருக்கும். ஒன்லி வந்து அவங்களோட துணிமணி ஜாமான் மட்டும் காலி பண்ணிடுவாங்க. கார் பார்க்கிங் எப்படி இருக்குது பாருங்கள். இனோவா கார் பார்க்கிங், ஸ்மால் காராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் உள்ளே வச்சு ஷட்டரே போட்டுடலாம். ஃப்ரண்ட்டு ஷட்டரும் இருக்குங்க. சேஃப் அண்ட் செக்யூர், அதாவது வீட்டை சுற்றி ஃபுல் கிரில் தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கு கார் பார்க்கிங் ப்ளஸ் திண்ணை ஏரியா. மெயின் டோர் பாருங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்லேயே பண்ணியிருக்காங்க. அருமையாக இருக்குது. நல்ல லட்சுமி கலாட்சியமாக இருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா செட்டி மண்டபம். செட்டி மண்டபத்தில் எனக்கு தனி வீடு இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சூப்பரான ஒரு தனி வீடுங்க. இது வந்து ஹால் ஏரியா. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாசான பெரிய ஹாலு. ஹால்லேயே உங்களுக்கு வந்து டிவி பாயிண்ட் வந்துடுது. அது இல்லாமல் அந்த ஏரியாவில் வந்து ஸ்லாப் ஒர்க்கெலாம் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா லைட்டு, நாலு பக்கமும் லைட்டு இருக்குங்க. அதுமாரி ரெண்டு பக்கம் விண்டோ இருக்குங்க. நல்ல வென்டிலேஷனாக இருக்குது டே டயத்தில். பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்ல உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷனாக இருக்குது. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஹால் ஏரியா. ஹாலு நல்லா மாசாக பெருசாக இருக்குது. இந்த வீடோட லேண்டு ஸ்கொயர் ஃபீட்டே 2200 சதுர, 2400 சதுரடி. அந்த 2400 சதுரடியும் பில்டிங் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு பெரிய வீடு. இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்தது வந்து ஹால் ஏரியா. இது வந்து ரூமு. ஹால்லேருந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு ரூமுங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் ஸ்லாப் ஒர்க் கொடுத்துருக்காங்க. AC point also available. AC கூட மாட்டியிருக்காங்க பாருங்கள். AC point also available. Single phase line தான். சிங்கிள் ஃபேஸ் லைனுங்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு ஏசி தான் யூஸ் பண்ண முடியும். இதில் வந்து அட்டாச்சு வந்து western toilet, floor tiles, wall டைல்ஸ்லாம் கிளியராக இருக்குது. ட்ரிங்கிங் வாட்டர் பக்கா கிளியருங்க. சூப்பராக இளநீர் மாரி இருக்குது தண்ணி. கும்பகோணத்தில் தண்ணி தான் ரொம்ப பிரச்சனை. தண்ணி ரொம்ப அருமையாக இருக்குது. நீ அடுத்தது பார்த்திங்கன்னா டைனிங் ஹால் ஒன்று வந்துடுது. டைனிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா மாசாக பெருசாக இருக்குது. 10,000 ரூபா தான் வாடகை சொல்கிறாங்க. 1,00,000 ரூபா அட்வான்ஸு. டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் வந்து பூஜை ரூம் வந்துடுதுங்க. பூஜைக்கு தனியாக ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்லாபெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு பூஜைக்கு தனியாக இது பண்ணியிருக்காங்க. மேலே ஃபேன்ஸ்லாம் வந்துடுதுங்க. டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பூஜை ரூம் அண்டு நீங்கள் டைனிங் ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியாவில் தாங்க செம்ம மாசாக இருக்குது. கிச்சன் நல்ல பெரிய கிச்சனு. நம்மளும் எவ்வளோ ஒரு வீடு பார்த்துருப்போம், அந்தளவுக்கு ஒரு கிச்சன் இருக்காது. இது கிச்சன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்லாபுக்கு ஃபுல் கீழேயும் செல்ஃபு கொடுத்து மேலேயும் செல்ஃபு கொடுத்து ஸ்லாபு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே ஒரு ஸ்டோர் ரூம் கொடுத்துருக்காங்க. Exhaust point also available, exhaust fan also available. Fan இருக்குது, எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் உள்ள இந்த வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. வீடு வந்து கிடைக்கிறது மிகவும் கடினம். இது வந்து ஸ்டோர் ரூமுங்க. நான் தான் அதிலேயே மென்ஷன் பண்ணிப்பேன். ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது, 2 bedroom, hall, kitchen, store room, dining hall. அது இல்லாமல் வெஸ்டர்ன் ஒன்று, இண்டியன் ஒன்று. ஸ்டோர் ரூமில் வந்து நிறைய செல்ஃபு கொடுத்துருக்காங்க, மேலே ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம் ஒன்று லாஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்குங்க. இது வந்து பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் வந்து சிங்கிள் காட் பெட்ரூமு. இது வந்து நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. அது வீட்டை சுற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் காம்பவுண்டு தான். காம்பவுண்டில் வந்து கிரில் கேட்டை வச்சு சூப்பராக சேஃப் அண்ட் செக்யூராக பக்காவாக பண்ணியிருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா இது. யாருமே குடி வரல. இன்றைக்கி தான் பாலே காய்ச்சிருக்காங்க. பால் காய்ச்சிருக்கிறதுக்காண்டி ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டு இண்டியனும் இருக்குது, ப்ளஸ்ஸு அதில் பாத்திங்கும் இருக்குங்க. கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பம்பு தண்ணி வந்துடும். அடிப்பம்பும் போட்டிருக்காங்க, போரும் இருக்குது. உங்களுக்கு தண்ணி வராத நேரத்தில் அடிப்பம்பில் அடிச்சுக்கலாம். போர் வசதியும் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நீட் அண்ட் கிளியராக பேக்கிங் பண்ணி வாலில் எல்லாத்துலேயும் வந்து கிரில் அட்டாச் பண்ணியிருக்காங்க. Safe and secure area. Jet back area இருக்குங்க. பேக் சைடில் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு 2 ஆள் நடந்து போயிட்டு வர அளவுக்கு ஒரு 3 அடி கேப்புங்க. இது ஃபுல்லும் வந்து உங்களுக்கு மெட்டல் கிரில் பண்ணியிருக்காங்க. எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடியை பார்த்துருவோம். கண்டிப்பாக இந்த வீடு மாடியும் பார்த்துருவோம். கும்பகோணத்தில் தனி வீடு கிடைக்கிறது மிகவும் கடினம். நிறையா பேருக்கு தெரியும், நிறைய வீடு பார்த்துட்ருக்காங்க. இந்த வீடு வந்து செட்டி மண்டபத்தில் பொதிகை நகரில் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடு வேணும்னா உடனே புக் பண்ணிடுங்க. நேரில் பார்க்கணுன்னா உடனே வாங்க. இந்த வீட்டு ஓனர் வந்து வெளியூரில் இருக்காங்க. அவங்க வரணுன்னா நீங்கள் இந்த வீடு எனக்கு ஓகே, வீடியோவில் பார்த்து எனக்கு இந்த வீடு ஓகே கன்ஃபார்ம்னு சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வருவாங்க. வெளியூரில் இருக்காங்க ஓனரு. 2 or 3 டேஸில் இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி போயிடுவாங்க. மாடி ஏரியா சூப்பராக இருக்குது. என் மாடியிலே வந்து ஹேண்டிலில் வந்து எஸ்எஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல் பெயிண்டிங்க, பக்கா பெயிண்டிங் அடித்து புது வீடு. குடி வந்தால் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு.
மாடி நல்லா பெருசுங்க. 2400 சதுரடி உள்ள இந்த வீடுங்க, பெரிய வீடு. உங்களுக்கு வந்து ஏர் ஃபில்டரும் வந்துடுதுங்க. பக்கத்துலலாம் வீடு இருக்குது, பின்னாடி வீடு இருக்குது, சைடில் வீடு இருக்குது, பக்கத்துலலாம் வீடு இருக்குது. தனிமையை விரும்புகிறவங்க, அதாவது எனக்கு தனிமையாக இருக்கணும், ஒரு தனி வீடு வேணும்னா கண்டிப்பாக இந்த வீடை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் கடை வசதியெல்லாம் இருக்குது. கொஞ்சம் மெயின் ரோட்டுக்கு வரணுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் உள்ள இந்த தனி வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணுங்கள். நம்மள்ட்ட நிறைய வீடு இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்லுங்கள்.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்ஸஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். நம்முடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்கிறதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel. அது this very like. Ah ah.
ah ஆ.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.